ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வாங்க எங்கள் வீட்டு கொலு பார்க்க எல்லாரையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம். நவராத்திரினாவே வந்து 9 ராத்திரிகள், 9 ராத்திரியும் 3 தேவதைகளான துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதிக்காக கொண்டாடப்படுகிறது. ஸோ இதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும் இந்த நவராத்திரி. நான் வந்து 11 படிகள் வச்சுருக்கேன். இந்த முதல் படியில் பார்த்தீங்கன்னா இந்த லாஃபிங் மேன் பாருங்கள், லாஃபிங் மேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய குபேரர்கள் செட்டு வச்சுருக்கேன். அடுத்தது திருவள்ளுவர். அப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜோரா செட்டியார் பொம்மை, செட்டியார் அம்மா வியாபாரம் செய்கிறாங்க பாருங்கள். அரிசி, பருப்பு இதெல்லாம் வச்சு அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. ரெண்டு சைட்லேயும் இருக்கிறது மரப்பாச்சி பொம்மைங்க. எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க அத்தனை பேரும் இந்த மரப்பாச்சி பொம்மையை பார்த்து அசந்து போயிட்டாங்க. நல்லா இவ்வளோ பெரிய மரப்பாச்சி பொம்மை வச்சுருக்கீங்களேன்னாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து திருப்பதியில் வாங்கினோங்க, பெரிய மரப்பாச்சி பொம்மை. அந்த காலத்துலலாம் வந்து இந்த பொம்மை தான் வச்சு விளையாடுவாங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், அடுத்த ரெண்டாவது படியில் பார்த்தீங்கன்னா விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், விநாயகர், அப்புறம் காயத்ரி சுவாமி. ஸோ இது ரெண்டாவது படியில் நான் வச்சுருக்கேன். அடுத்து மூணாவது படி பார்த்திங்கன்னா தசாவதாரம். ஸோ 10 அவதாரம்: மச்சம், கூர்ம, வராக, நரசிம்மம், வாமன. இங்கே பாருங்கள் அவதாரங்கள். அதுக்கப்புறமா வந்து பரசுராமர், ராமர், கோதண்டராமர், கிருஷ்ணர், அடுத்தது கல்கி. ஸோ இதில் வந்து 9 அவதாரங்கள் முடிஞ்சிருக்கு. அடுத்தது கடைசியாக ஒரு எடுக்கிற அவதாரம் வந்து கல்கி அவதாரம், அது இன்னும் வரலைங்க. இப்போ அடுத்த படியில் பார்த்தீங்கன்னா நான் அஷ்டலக்ஷ்மி வச்சுருந்தேன். 8 லக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மின்னு வச்சுருந்தேங்க. இப்போ அதுக்கு அடுத்த மேல்படியில் பார்த்தீங்கன்னா மகா காளி, கருமாரி அம்மன், அப்புறம் முருகன் வள்ளி தெய்வானையோட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். வேல் வேல் வர பாருங்கள் அழகாக இருக்குது முருகனுக்கு முன்னாடி. ஸோ இது ரொம்ப அழகாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா முருகனும் வள்ளி தெய்வானையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து நான் இந்த துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூணும் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கருட சேவை, பெருமாளோட கலெக்ஷன் நிறைய இருக்குங்க என்கிட்ட. திருப்பதி வெங்கடாச்சலபதி, தாயார் அம்மாள். இதுதாங்க, இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்தது அயோத்தி ராமர்.
மேல் படியில் வந்து அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன், 50-50ங்க இது. அதாவது அர்த்தநாரீஸ்வரர், சங்கர நாராயணர், அடுத்து மகாவிஷ்ணு லக்ஷ்மியோட. ஸோ இது மேல் படியில் நான் வச்சுருந்தேங்க. ஸோ எனக்கு இடம் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா முதல் 7 படி, பக்கத்தில் ஒரு 3 படி செட் பண்ணியிருந்தேன், 4 படி செட் பண்ணியிருந்தேன். இது பாருங்கள், இந்த விளக்கு இதெல்லாம் வந்து டெக்கரேஷன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குபேரர் செட்டு. அதுக்கு கீழே வந்து நான் இந்த கொஞ்சம் இந்த ஷெல் இருக்க அனிமல்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தேங்க. அதுக்கு மேலே இங்கே பாருங்கள், கல்யாணம் யானை 2 பேர் வந்து வரவேற்கிறாங்க. கல்யாண ஜோடி உட்காந்துருக்காங்க பாருங்கள். விநாயகருக்கு முன்னாடி கல்யாணம் நடக்குதுங்க. இது 9வது படிங்க இது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மாங்கல்யம் முதல் கொண்டு எவ்வளோ அழகாக இருக்குது. கலசெல்லாம் வச்சு மாப்பிள்ளை பொண்ணு ரெடியாக இருக்காங்க கல்யாணத்துக்கு. இப்போ இதுக்கப்புறமா இந்த கல்யாண செட்டு, இந்த கல்யாணம் வந்து ஆக்சுவலாக வந்து திருப்பதியில் எடுக்கிற மாதிரி கல்யாணம். இதுக்கு மேலே வந்து பாருங்கள், நான் கலசம் வச்சு எங்கள் வீட்டு வந்து பழக்கம் வந்து கலசம் வச்சுருக்கேன். ஸோ அரிசி நிறச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் கலசம். ஸோ இது இந்த நவராத்திரியோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இதில் இருக்குது பாருங்கள். ஸ்ரீ அதாவது ரங்கநாத பெருமாள், பள்ளிக்கொண்டார் ரங்கநாதர், பக்கத்தில் லக்ஷ்மி. ஸோ வைகுந்தத்தையும் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். இது ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. வர்றவங்க அத்தனை பேரும் வந்து ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்க மாதிரியே இது அந்த ப்ளூ லைட் எஃபெக்ட்டும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ இங்கே அடுத்தது இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக வந்து கிருஷ்ணர் செட்டுங்க. யசோதா, கிருஷ்ணர், கிருஷ்ணர் வெண்ணெய் ஒன்று எடுத்து சாப்பிட்ற மாதிரி. இந்த குட்டி டால் பாருங்கள், எங்கே பாருங்கள், அழகாக இருக்கும். நிறைய கிருஷ்ணர் கலெக்ஷன்ஸுங்க. அடுத்தது ராமர் செட்டு, ஹனுமான். ஸோ ராமர், லக்ஷ்மணன், சீதை, இது ராமர் செட்டு.
எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இந்த டால் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச இது வந்து மகா கிருஷ்ணர். ஸோ இதோடு சேர்த்து எனக்கு எங்கள் வீட்டில் 11 படி வச்சுருக்கோங்க. நவராத்திரினாவே சுண்டல் தானேங்க. ஸோ இந்த நவதானியங்களில் சுண்டல் செஞ்சு சாப்பிட்டு நவராத்திரியை செலிப்ரேட் பண்ணுங்க.